Hi guys, welcome to S P P Gaming Tamil. இன்றைக்கி நம்ம the twins கேம்ல தான் பார்க்க போகிறோம். அதுவும் கிழவனையும் கிழவியும் வச்சு விளாட போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இந்த கேமோட கான்செப்ட் படி நம்ம ஒரு காயினு, ஒரு பெயிண்டிங், ஒரு டைமண்ட், இது மூணையும் எடுத்துகிட்டு வரணும். இது மூணையும் ஒரு தடி தாண்டவராயனும் ஒரு பம்பரக்கட்டு மண்டையனும் தேடி வச்சுருக்கானுங்க. அதுவும் இதுக்கு ஹெல்ப் பண்ணது யாருன்னு தெரியுமா? நம்ம சொட்டையும் மொட்டையும். இவங்களுக்கு வேறு வேலை இல்லை, வயசான காலத்தில் இதெல்லாம் தேவையா? அதுவும் இதில் ஹைலைட்டான கான்செப்டே, நம்மளே ஒரு திருட்டு பையன், நம்மளை ஜெயிலில் போடக்கூடாதுன்னா இதை எடுத்துகிட்டு வரணும்னு மிரட்டி அனுப்பி வச்சுருக்கானுங்க. சரிங்க, இந்த இடத்துல ஒரு டைனமேட் இருக்குது. இதை எடுத்துகிட்டு இந்த இடத்துல அயன் டிஸ்க் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓகேங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு அந்த ட்வின்ஸ் ரெண்டு பேரையும் கிராணியாவும் போட்டு தள்ள போகிறோம். இந்த லிஸ்ட்டில் மொட்டை மண்டியே இல்லை, ஏன்னா அன்னைக்கே காதில் மிஷின் வாங்கி போட சொன்னேன், இன்னும் அவனுக்கு காது கேட்கல போல். ஓகே, இப்போ பாம்பை போட்டு அப்படியே வந்து உக்காந்துக்கணும். சரி, இப்போ மூணு பேர் செத்துட்டானுங்க. இப்போ கிழவன் மட்டும்தான் இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு இடமா பார்ப்போம். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா இங்கே டைனமைட் இருக்குங்க. இன்னொன்று டைனமைட்டு. அடுத்து கீழே இந்த இடத்துல இந்த இடத்துல பட்டன் காக் வீலை யூஸ் பண்ணிட்டு பட்டன் ஆன் பண்ணோம். அடுத்து கிச்சனில் பார்த்தா ஸ்லெண்ட்ரினா மாஸ்க்கு. இந்த மாஸ்க்கு ரொம்ப முக்கியங்க. ட்வின்ஸ் வச்சு விளாண்டா இந்த மாஸ்க்கு தேவையில்ல, ஏன்னா அவங்களே வேஸ்ட்டு ஃபெல்லோஸ். ஆனால் வித்த கெஸ்ட்டு கொடுத்தோன்னா இது நிச்சயம் தேவைப்படும். ஏன்னா கிழவனுக்கு கிழவிக்கும் நூறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஓகே, இப்போதைக்கு இங்கே எதுவுமே இல்லை. அடுத்து வேறு எங்கே பார்க்குறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அயன் டிஸ்க் எடுத்து மாட்டி விட்ருவோம். ஓகே, இப்போ அயன் டிஸ்கை மாட்டியாச்சு. அடுத்து ரெட் கீ வேணும், அப்புறம் நிறையா வேணுங்க. இன்னும் ஒன்றுமே எடுக்கலை இப்போதைக்கு. ஸ்லெண்ட்ரினா மாஸ்க்கு அந்த டிஸ்க்கு மட்டும்தான் எடுத்திருக்கோம். அடுத்து எங்கே பார்க்குறது? இந்த கபோர்டில் ஏதாவது இருக்கா? இங்கேயும் எதுவுமே இல்லை. சரி, இதில் இதுலேயும் இல்லையா? இப்போதைக்கு எதுவுமே கிடைக்கல. வேறு எங்கே போகிறது அப்படின்னு யோசிச்சுக்கிருக்கேன். சரி, ஐயையோ, படியில் குதிச்சா இப்படி தான் விழுந்துருவோம் போல். அடப்பாவிங்களா, ஹெல்த்தை குறைச்சி விட்டானுங்களா? இவங்களுக்கு வேறு வேலை இல்லை, ஹெல்த்தை வச்சாலே எப்படி தான் குறைக்கிறது அப்படின்னு பார்ப்பானுங்க. சரி, இந்த கபோர்டில் ஏதாவது இருக்கா? ஓகேங்க, ரிவால்வர் பார்ட் இருக்குது. இந்த பார்ட்டு தேவைப்படும், அதனால் எடுத்து வச்சுக்குவோம். ஓகேங்க, இப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. அடப்பாவி, மொட்டை மண்டியை உள்ளே இருந்து வரியாங்க. இவன்கிட்ட தாங்க பார்த்துருக்கணும், முக்கியமான கிரிமினல். இவ்வளோ நேரம் ஆளவே காணோம், திடீர்னு பார்த்தா வரியா. சரி, இப்போ போய் இந்த ரிவால்வர் பார்ட்டை லேசருக்கு அந்த சைடு போட்டு விட்ருவோம். எவனாவது கேன போய் வருவான்ல, அப்படியே செத்து போயிடுவியா லேசரில் மாட்டி. ஓகே, இப்போ நான் மேலே வந்துட்டேங்க. பார்த்தா கிளவி லேசரில் மாட்டி செத்துருச்சு. இவங்க வேறு மெசேஜ் அனுப்புகிறானுங்க. சரி, இந்த இடத்துல ரெட் கீ இருக்குது. கிளவி அங்கிட்டும் இங்கிட்டுமா போய்க்கிட்டே இருக்கானே. ரெட் கீ அப்படியே போய் எடுத்துடுவோம். கிளவி மேலே இருக்கியா? இப்போதைக்கு கிளவி மட்டும்தான் செத்துருக்கு. அந்த ட்வின்ஸ் ரெண்டு பேரும் வந்திருப்பானுங்க. கிளவி எங்கே போறியா? இப்போ எதுக்கு உள்ளே போறியா? அட பாவி, இங்கே வந்து படுத்து தூங்குறானே, உனக்கு வேறு வேலை இல்லைங்க. அங்கேயும் படுத்து தூங்குவியா, இங்கேயும் படுத்து தூங்குறியா? சரி, இப்போ ரெட் கீயை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு லாக்கை திறப்போம். திறந்தோடனே சவுண்டு, அட பாவி சவுண்டுன்னு தான்டா சொன்னேன். நல்ல வேளை நம்மளை பார்க்கல, நான் மாஸ்க்கை போட்டே. சரி, இதுக்குள்ளே எதுவுமே இல்லை, இது கீழே போகிற வழி. அடுத்து இந்த இடத்துல பலகையை உடச்சி விட்ருவோம். உடச்சி விட்டு பேட்டர்ன் இருக்குங்க. சரி, இந்த பலகையை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்குவோம், ஏன்னா பெயிண்டிங் எடுக்கிறது தேவைப்படும். அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு லைட் அமர்த்துவோம். லைட் அமர்த்தினா எவனுக்குமே கண்ணு தெரியாது, ஆனால் மொட்டை மண்டையனுக்கு மட்டும் தெரியுங்க. அவனுக்கு காது தான் வேஸ்ட்டு, ஆனால் கண்ணு ஷார்ப்பு. சரி, இப்போ மேலே போவோம். கரண்ட் ஆஃப். அடப்பாவிங்களா, என்னடா ரெண்டு பேர் நிற்கிறானுங்க. நல்ல வேளை மாஸ்க்கை போட்டு குதிச்சு. சரி, இப்போ மேலே போவோங்க. இப்போ மேலே வந்தாச்சு. இந்த மொட்டை மண்டையனை பார்த்தீங்களா, எங்கிட்டு பார்த்தாலும் போய்க்கிருக்கியா. நம்ம போகிற சைடு ஃபுல்லாக. இதுக்குள்ளே ஏதாவது இருக்கா? இதுக்குள்ளே எதுவுமே இல்லை. அடுத்து இந்த இடத்துல காஜ் வீல் இருக்குது. கிழவன் போயிட்டியா. இந்த பலகை இங்கே தான் தேவைப்படும், அதனால அங்கேயே போட்டு வச்சுக்கோ. அட கிழவி இங்கேருந்து வருதுங்க. ஹார்ட்டு வேறு விடுது பைத்தியக்கார கிழவி. சரி, இப்போதைக்கு நமக்கு என்ன வேணும்? ஃபஸ்ட்டு பேட்டர்னை போட்டுருவோம். கிழவி வேறு அங்கேயே நின்று பைத்தியக்காரி மாதிரி பார்த்துக்கு இருக்குது. சரி, பேட்டர்ன் இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. இப்போ திறந்துருச்சா? திறந்துருச்சா? ஆமாம், திறந்துருச்சு. உள்ளே அந்த ஹேண்டில் இருந்துச்சு, அது இப்போதைக்கு தேவைப்படாது. அதனால் இப்போ இங்கே காஜ் வீல் எடுத்து போட்டு விட்ருவோம். இப்போ நமக்கு அந்த பம்ப் அடிக்குமே, என்னமோ அது குச்சி மாதிரி இருக்கும், அது கிடச்சிருக்கு. அடுத்து நமக்கு இப்போ கோடு வேணும். அந்த நம்பர் கோட். அடப்பாவி, இங்கேயே விழுந்துட்டேன்னா படியில் தாவக்கூடாது அப்படின்றதே மறந்து மறந்து போயிடுறேன். சரி, நியூமரிக்கல் கோடு, நம்பர் கோடு இங்கே தான் இருக்கும். இங்கே இல்லை போல். சரி, வந்ததுக்கு இந்த பெல்லையாவது அடிச்சு விடுவோம். சரி, நம்பர் இங்கேயும் இல்லை, எங்கேயுமே இல்லை. இப்போ வருவானே அந்த பம்பரை கட்டு மண்டையே, பெல்லை அடித்தோடனே ஓடி வருவியா. சரி, இந்த இடத்துல தாங்க கோடு இருக்குது. Three four two three. ஓடி போய் கோடை போடுவோம் முதல்ல. அட கிளவி, இதுக்கு வேறு வேலை இல்லை, அவனும் வந்துடும். வந்து ஹார்ட்டு வேறு விட்டுக்கு இருக்குது. சரி, இப்போ அந்த கிழவன் தான் எங்கே இருக்கியான்னு தெரில. ஆஹா, சொல்லும் போதே வரானே மொட்டை மண்டையா. அதான் டேஞ்சர் ஃபெல்லோ இவன் தான். அவங்களுக்காவது காது கேட்கும், ஈஸியாக போட்டு தள்ளிடலாம். ஆனால் அவன் காது கேட்காம எங்கிட்டாவது போய் ஒளிஞ்சுக்கிருப்பியான். ஓகே, கோடை போட்டாச்சு. திறந்துருச்சா? ஆமாம், திறந்துருச்சு. உள்ளே இந்த இது இருக்குது, ஹேண்ட் வீலு. அப்படின்னா நம்ம காயினை எடுத்துடலாம் ஈஸியாக. அடப்பாவிகளா, யதார்த்தமாக ஃபோட்டோவை தள்ளி விட்டா கிராணியோட போஸ்டர் ஒட்டி வச்சுருக்கானுங்க. சரி, இப்போ போய் காயின் எடுப்போம் முதல்ல. சரி, கிளவி திரும்பவும் கிளவியா, திரும்பவும் ஹார்ட்டா? பைத்தியக்கார கிளவி கீழே என்னங்க பண்ணுது? கீழே எந்த சவுண்டும் போடலை, கிளவியாவும் போகாது. சரி, இப்போ போயிருக்குமா? போய் எட்டி பார்ப்போம். அட கிளவி இன்னும் போகலங்க.
இது வேற நொச்சு பண்ணுதே. இப்போ காயினை எடுக்கலான்னு பார்த்தா இந்த கிளவி விட்டு தொலைய மாட்டுது. இன்னும் போகலன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் போகலாங்க. ஒரு ரவுண்டு பேசாமல் அடிச்சுட்டு வருவோம். மேலேருந்து சுற்றி திரும்ப கீழே வரணும். அப்பயாவது போயிருக்குமான்னு பார்ப்போம். ஆளுக்கு ஆளுக்கு நிற்கிறானுங்களே. சரி, இப்போ போயிருக்குமா? நம்ம சவுண்டே போட்டு வந்துட்டு இப்போ மட்டும் போலாட்டி போயிருச்சுங்க. சூப்பர். இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம அந்த ஹேண்ட் வீலை போட்டோன்னா தண்ணி ஃபுல்லாக போயிடும். அதனால நம்ம ஈஸியாக காயின் எடுக்கலாம். சரி, காயினை இப்போ எடுத்துகிட்டு இந்த க்ரோபாரை தூக்கி போட்டுருவோம். இது இனி தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதனால் க்ரோபாரை தூக்கி போட்டுருவோம். சரி, க்ரோபாரை போட்ட சவுண்டுக்கு வந்து இருப்பானுங்க. அதை சாக்கா வச்சு இந்த பம்ப் ஹேண்டில் பம்ப் ஹேண்டில் நல்ல வேளை ஞாபகம் வந்துச்சு. சரி, இப்போ இந்த பம்ப் ஹேண்டிலை யூஸ் பண்ணலாம். என்னங்க இந்த கிளவி வேறு இப்போ இங்கிட்டே இருக்குது. எல்லாரும் அந்த சைடு போயிட்டானுங்க. கிளவி போயிருக்கோம் யாரோ. இந்த கிழவி மட்டும்தான். அடப்பாவி, மாஸ்கை திறந்தோடனே ஐசிஎன்டியா. சரி, இப்போ திரும்ப சுற்றிட்டு வருவோம். பைத்தியக்காரனுங்க, சுற்றிட்டு வந்தால் நம்ம தான் ஸ்லெண்ட்ரினா அப்படின்னு நினச்சிக்குவானுங்க. சரி, இப்போ போய் இந்த பம்ப் ஹேண்டில் யூஸ் பண்ணுவோம். இந்த நின்று பார்த்துக்கிருக்கியா பாருங்க. சரி, இது வேறு வந்து தொலைய மாட்டுது. எவ்வளோ நேரம் ஆகும்? அஞ்சு நிமிஷம் ஆகும் போல். விழுந்துருச்சுங்க. அஞ்சு நிமிஷம் ஆகும்னு நினச்சி பார்த்தா விழுந்துருச்சு. இப்போ இந்த க்ரோபாரை எடுத்துக்கோ. ஏன்னா க்ரோபாரை வச்சு தான் அந்த பெட்டியை உடைக்க முடியும். இந்த படி வேறு ஸ்லிப்பாக்கி விடுது. அடுத்து அந்த பாக்ஸை போய் திறக்கலான்னு பார்த்தா ஏகப்பட்ட நேரம் அங்கேயே அலையிறானுங்க. ஒரே தொல்லை. எங்கிட்டோ போய் சவுண்டெல்லாம் போட்டு பார்த்துட்டு வந்து தொலைய மாட்டானுங்க. கடைசியாக அஞ்சு நிமிஷம் கழித்து நான் எவனுமே இல்லாத நேரத்தில் போய் பார்த்தேன். பார்த்தா எவனோ இருக்கியாங்க. அட பாவிகளா, இந்த சைடை விட்டு போகவே மாட்டீங்களா? அதுக்குள்ளே என்னமோ இருந்துச்சு, என்னன்னு கூட பார்க்கவும் இல்லை. சுவிட்ச் போர்டு கீயா என்னமோ இருந்துச்சு. சரி, சுற்றிட்டு போய் பார்ப்போம். எவன் பார்த்தது? இந்த தடித்தாண்டவராயனா? இல்லைங்க, ரெண்டு பேர் பார்த்துட்டானுங்க போல். கிளவி தடி தாண்டவராயன். சரி, பட்டன் நினைக்கிறேன். ஆமாம், பட்டன் தான் இருக்குது. நான் கூட சுவிட்ச் போர்டு கீன்னு நினச்சேன். அங்கேருந்து கடைசி வரையும் எவனுமே போகலங்க. சரி, இந்த காஜ் வீல் எடுக்கலான்னு எடுத்தா கிளவி ஹாட் விட்டுட்டே போகுது. அதுவும் திரும்பி பார்த்துட்டு திரும்ப இந்த இடத்துக்கே வந்து நிற்கிது. இப்போ எப்பட்றா நான் அந்த பட்டனை எடுப்பேன்? இன்னும் பத்து நிமிஷம் ஆக்குவானுங்க போல். சரி, சுற்றிட்டு போய் பார்ப்போம். இப்போயாவது எவனுமே இருக்காமல் இருக்கணும். எவனாவது இருந்தால் வெறியாயிருவேன். இந்த கிழவி என்னடா ஆளுக்கு ஆளுக்கு வரீங்க? இந்த பட்டன் எடுக்கிறதுக்குள்ளே கிளவி வந்துடுச்சுங்க. இந்த இடத்த விட்டே போக மாட்றானுங்களே. சரி, அப்படியே ஸ்பீடாக எடுத்துருவோமா? இல்லைங்க, எடுக்க முடியாது. கிழவி நம்மளே உட்காந்து பார்த்துக்கிருக்கியான். அங்கிட்டு போனாதான் சரிண்டலா, அங்கேயே நின்று பார்த்துக்கிருக்கியா? சரி, சுற்றிட்டு போவோம். சுற்றிட்டு போகும்போது இருக்கட்டுமே. இருக்கானா? இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அடப்பாவி, இப்போ தான் போகிறானா?
அட பைத்தியக்காரா பைத்தியக்காரா, இப்போ போய் பட்டனை எடுத்துருவோம். என்னடா என்னை வச்சு காமெடி பண்ணுறீங்களா? ஒருத்தி போனால் இன்னொருத்தி வரியா? இப்போ என்னடா நான் பண்ணுறது? ஓடி போய் எடுத்துருவாங்க, வேறு வழியே இல்லை. இப்படியே பட்டன் எடுத்தாச்சு. ஐயோ கிளவி சைடே ஓடுறேனா? பட்டன் எடுத்துகிட்டு கிளவி சைடே ஓடிக்கிருக்கே. கிளவி இந்த சைடு தான் அப்போலேருந்து அலைஞ்சிக்கிருக்கு. சரி இப்போ நம்ம சுற்றிட்டு வந்தாச்சு. சுற்றிட்டு வந்தால் மறந்துடுவானுங்க. இப்போ பட்டனை போட்டு கிளவி பட்டனை போட்டோன்னே கிளவி. அட பாவிகளா, ஏதாவது ஒரு வேலையை பார்க்க விட்றானுங்களா? சரி சுற்றிட்டு வந்தாச்சு. திரும்ப சுற்றிட்டு வந்தால் மட்டும் மறந்துடுறானுங்க. ஓகே இப்போ இதுக்குள்ளே போயாச்சு. உள்ளே என்ன இருக்குன்னு தான் தெரில. ஏதாவது நல்ல பொருள் நல்ல பொருளாக எதுவுமே இருக்குமான்னு தெரில. அதனால இந்த இடத்துல மட்டும் காஜியில் வச்சுக்குவோம். சரி எதுவுமே இல்லை. ஏதாவது வச்சுருப்பானுங்களான்னு கூட பார்த்தேன். கடைசியில் ஒன்றுமே தெரில. ஏதாவது வேஸ்ட்டு பொருளாவது வச்சுருப்பானுங்கன்னு பார்த்தேன். சரி இந்த இடத்துல ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குது. சவுண்டு வேறு ஹெவியாக ஹெவியாக வந்துச்சுன்ட்டு அவங்க பேசாடி போய்க்கிருக்காங்க. சரி நான் ஸ்க்ரூ ட்ரைவரை எடுத்துகிட்டு நான் கூட சவுண்டு கேட்டு வருவானுங்கன்னு நினச்சா அவங்க பேசாடி போய்க்கிருக்கானுங்க. அதனால தான் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துகிட்டு. கிராணி வேறு பாவு பக்கம் அடிக்கடி போட்டு தள்ளுதுங்க ட்ராப் வச்சு. சரி இந்த இடத்துல ஹேண்டில் இருக்குது. நமக்கு ரெண்டு ஹேண்டில் வேணும். ஒரு ஹேண்டில் இங்கே இருக்குது. இந்த ஹேண்டிலை போடலான்னு பார்த்தா வந்துட்டியா. ஒரு வேலையை பார்க்க விட்றானுங்களா? எவனாவது ஒருத்தன் வச்சு பண்ணுறியா? சரி இப்போ சுற்றிட்டு போனாலும் வேஸ்ட்டு. அதனால நான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ எடுக்கலான்னு வந்துட்டு ஒரு ஜம்ப்பு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா அந்த இடத்துல ரிவால்வர் பார்ட் இருக்குங்க. இது தேவைப்படும். அதனால் இப்போதைக்கு இதை இங்கே போட்டு வச்சுக்குவோம், தேவைப்படும். ஏன்னா நம்ம கன்று ரெடி பண்ணணும். கன்னை ரெடி பண்ணி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. கிளவி வேறு பார்த்துட்டு அந்த சைடு வருது போல். ஸ்க்ரூ ட்ரைவரையும் இங்கேயே போட்டு வச்சுக்குவோம். இப்போ கீழே குதிச்சுட்டு நம்ம கன்னை போய் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவோம். ஓகேங்க, மூணு ரிவால்வர் பார்ட்டை வச்சு கன்னை ரெடி பண்ணியாச்சு. அதுவும் இந்த பைத்தியக்காரனுங்களை கொல்றதுக்கே இல்லை, முக்கியமான ஒரு விஷயத்துக்கு. இருந்தாலும் இவனுங்களை கொல்லுவோம். ஏன்னா கொண்டுட்டு கொஞ்ச நேரம் வேலை பார்ப்போம். நாலு புல்லட் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு எவனை போடுறது அப்படின்னு பார்த்தா மொட்டையை மாட்டிக்கிட்டியாங்க, மொட்டையை மாட்டிக்கிட்டியா. இப்போ போய் கன்னை எடுத்து இவன் நெஞ்சிலே ஒரு போடு. அடுத்து யார் வர்றது? இப்போ நமக்கு இன்னும் என்ன வேலை இருக்குது? நம்ம இன்னும் ரெண்டு பொருள் எடுக்கணும். டைமண்ட். ஐயோ கிளவி கிளவி கரெக்டாக தாங்க சுட்டேன். என்னமோ பக்கா என்னன்னு தெரில. சரி இந்த இடத்துல புல்லட் இருக்குது. இப்போ கிளவியோட கதையை முடிப்போம். என்னடா பார்த்துக்கு இருக்கானுங்க? அடப்பாவி கண்ணு தெரிலையாடா? நான் மாஸ்க்கு கழட்டிட்டு தடித்தாண்டவர் எனக்கு கண்ணு தெரில. இந்த கிளவியவும் போட்டாச்சு. இப்போ தான் முக்கியமான விஷயமே ஆரம்பம். எதுக்காக கன்னை எடுத்தேனோ அதை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு புல்லட்டை தேடிக்கு வந்தாருக்கு புல்லட்டு. இதை எடுத்துகிட்டு நம்ம அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போக போகிறோம். எப்பயுமே அண்டர் கிரவுண்டுக்குள்ளே ஏதாவது முக்கியமான பேய் இருக்கும். பேய் இல்லை பெட் அனிமல் ஏதாவது வளர்ப்பானுங்க.
ஏதாவது ஒரு பூச்சியை. சரி, அதை தான் போட்டு தள்ள போகிறோம். அதை கிரெனேடை வச்சு, கிரெனேடு இல்லை டைனமைட்டை வச்சே போடலாம். இருந்தாலும் அதை வச்சு கரெக்டாக எனக்கு போட தெரியாது, நானும் சேர்ந்து செத்துருவேன். அதனால தான் அந்த ரிவால்வர் பார்ட்டை கொண்டு வந்தேன். சரி, அந்த ஸ்பைடர் வந்துருச்சு. ஸ்பைடர் இல்லை, என்னமோ பக்கா. இதுக்கு மூணு புல்லட் போதும்னு நினைக்கிறேன். ஆமாம், மூணே புல்லட்டு. இப்படி கூடி என்னடா இப்படி கூடி போக முடியல. சரி, சுற்றிட்டு போவோம். இந்த இடத்துல ஒரு ஹேண்டிலு அப்படின்னா நமக்கு ரெண்டு ஹேண்டில் கிடச்சிருச்சு. அதை வச்சு பிளாஸ்மா கன் ஒன்று எடுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு நம்ம அதை எடுக்க வேணான்னு தோணுது. ஏன்னா அதுக்கு கேஸ் வேறு ஃபில் பண்ணணுமா, தேவையில்லாத வேலை. அதனால நம்ம பிளாஸ்மா கன்னுக்கு பதிலாக உள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். சரி, சுவிட்ச் போர்டு கீ. ஓகேங்க, இப்போ நமக்கு ரெண்டு பொருள் வேணுமா, அதில் ஒரு பொருள் எடுத்துடலாம், இன்னொன்று பொருளையும் எடுத்துடலாம். ஏன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் எல்லாமே கிடச்சிருச்சு. ஃபஸ்ட்டு அதுக்கு எடுக்கணும். சரி, இந்த இடத்துல டைமண்ட்டு இதை எடுத்துகிட்டு நம்ம கீழே போவோங்க. கீழே போய் ஃபஸ்ட்டு டைமண்டை கீழே போடணும். வரிசையாக போகிறானுங்களே. ஓகே, மொட்டையனை மட்டும் இங்கே இருக்க மாட்டியா, ஏன்னா அவனுக்கு தான் காது கேட்காதே. சரி, டைமண்டை இங்கே போட்டு வச்சுக்குவோம். போட்டு வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணோன்னா பெயிண்டிங் எடுக்கணும். பெயிண்டிங் எடுக்க வந்துட்டேங்க. அந்த இடத்துல தான் ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குது. இதை எடுத்துகிட்டு நம்ம போய் பெயிண்டிங் எடுப்போம். ஃபஸ்ட்டு அடப்பாவிலா, என்னடா கீழே தள்ளி விட்டீங்க? அடப்பாவி, நாலு பேர் இங்கே தான் இருக்கானுங்க. நல்ல வேளை நான் பார்த்தனால ஓடியான்ட்டேன். சவுண்டு கேட்டுச்சா? சவுண்டு கேட்கலன்னு நினைக்கிறேன். சரி, மொட்டை மண்டையை இருக்கியா, நான் அவனை பார்த்து பயப்பட தேவையில்ல. ஏன்னா நம்ம சுற்றிட்டு வந்தனால மறந்துருப்பியான். இப்போ போவோங்க, பார்த்து போனோம். எப்படி கீழே விழுந்தேனே தெரில. சரி, நல்ல வேளை ஹெல்த்தை குறைக்கல. அட, ஹெல்த்தை குறைக்கலன்னு தான்டா சொன்னேன். போட்டு தள்ளிட்டானுங்க. போட்டு தள்ளல, ஹெல்த்தை குறைச்சி விட்டானுங்க. இப்போ வேற எவனோ பார்த்துட்டியா, அதனால ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சே ஆகணும். இந்த பலகையை வேற கீழே விட்டுட்டு வந்துட்டே, திரும்ப போய் எடுக்கணுமா? மொட்டை மண்டையை மேலே இருக்கியா, அது நல்ல விஷயந்தான். அப்புறம் அவனும் கீழே வந்து நொச்சு பண்ணுவான். அட பாவிகளா, பலகை எடுக்கலான்னு பார்த்தா இங்கே தான் இருக்கானுங்க எல்லோரும். சரி, அவனுங்க போயிட்டானுங்க. இப்போ பலகையை எடுத்தாச்சு. எடுத்துட்டு மாஸ்க்கு முக்கியம், மாஸ்க்கு முக்கியம். இப்போ எல்லா ஃபோட்டோவையும் தள்ளி விடுவோம், அப்போ தான் இங்கிட்டு இருப்பானுங்க. நம்ம போய் எடுக்கணும். இந்த தடவை விழுகக்கூடாது. ஹெல்த்தை குறைக்கலன்னு தான்டா சொன்னேன். த திரும்பவும் திரும்பவும் நல்ல வேளை கீழே விழுந்து ஹெல்த்தை குறைக்கலையே. ஆகா, இப்படி சொல்லவே கூடாது, அடுத்த தடவை தள்ளி விட்ருவானுங்க. இப்போ என்ன பண்ணுறது? பேசாமல் பிளாஸ்மா கன் எடுத்து போட்டு தள்ளுவோமான்னு பார்க்குறேன். ஆனால் வேணாம், ஏன்னா அதுக்கு வேறு கேஸ் ஃபில் பண்ணணுமா. சரி, கோடை எதுக்கு இப்போ சம்மந்தமே இல்லாமல் பார்த்தேன்னு தெரில. ஃபோட்டோ எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டே போவோம். அதான் நம்ம சேஃப்டிக்கு முக்கியமான விஷயம். எவனுமே இல்லைங்க இந்த சைடு. இப்போ ஓடி போய் எடுத்துடணும். இந்த தடவை விழுந்தேன் கடுப்பாயிருவேங்க. அப்படியே ஒரு ஜம்ப்பு, இங்கே விழுகக்கூடாது. இப்போ ஒரு ஆ திரும்பவும் முதலேருந்து. அட பாவிகளா, இப்போ என்னங்க பண்ணுறது? கிராணி பார்க்கல. ஆமாம் பார்க்கல கிராணி. ஆனால் பலகையே திரும்ப எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த தடவை எப்படியோ கரெக்டாக ஜம்பை போட்டு ஜம்பை போட்டு ஹெல்த்து நாலு தடவை கீழே விழுந்துட்டோம். ரெண்டு தடவை படியில், நாலு தடவை இந்த பலகையிலே விழுந்தோம். ஆனால் ரெண்டு தடவை ஹெல்த்தை குறைச்சி விட்டானுங்க. இப்போ இந்த ஃபோட்டோவை தூக்கி போட்டாச்சு. அடுத்து போகும்போது தான் முக்கியமான விஷயம், பார்த்து போகணும். இப்படி ஒரு ஜம்ப்பு, அப்படி ஒரு ஜம்ப்பு. இந்த சைடு கூடியே போவோங்க, அந்த சைடு கூடி திரும்ப விழுந்து எந்திரிக்க வேணாம். ஓகே, இப்போ ரிவால்வர் பார்ட் எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு ஆளாக போட்டுட்டு கடைசியாக போவேன் வெளியில். ஏன்னா வெளியில் போகும்போது நொச்சு பண்ணுவானுங்க. என்னடா ஒரு ஆளை போட்டு எவனுமே மதிக்க கூட இல்லை. சரி, எவனுமே மதிக்கலை. ஆஹா, எவனுமே எவனுமே இல்லைன்னு நினச்சா கிளவி அவ பேசாடி போயிருக்கா. இவ கதையை முடிச்சுட்டு டைமண்டை தூக்கிட்டு பெயிண்டிங்கை தூக்கிட்டு காயினை தூக்கிட்டு ஓட வேண்டியதா. ஐயோ, இதை எடுத்து அது விழுகுது. சரி, ஸ்க்ரூ டிரைவரை தூக்கி போட்டுட்டு இப்போ பெயிண்டிங். ஆஹாவா, டேய் மொட்டை பார்த்துட்டியா? நல்ல வேளை எஸ்கேப்பை முடிச்சாச்சு. மொட்டை மண்டையன் தான் கிரிமினல் ஃபெல்லோன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? கடைசியாக நம்மளை பார்த்துட்டியா? என்னடா அவங்க இவங்கக்குள்ளேயே அடிச்சுக்கிறானுங்க. சரி, இந்த எஸ்கேப் முடிஞ்சுச்சு. So bye guys.